بسم الله الرحمن الرحيم. فمنكم من يبخل فمن يبخل إنما يبخل عن نفسه الله الغني وأنتم الفقراء. صدق الله العظيم. அல்லாஹுடைய கிருபையால் இன்றைக்கு ஓதப்பட்ட 26வது ஜுசுவில் சூரா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹுடைய பெயராலே ஒரு சூரா ஓதப்பட்டது. 12வது ரக்அத்தினுடைய கடைசியில் அல்லாஹ் இப்படி ஒரு வாக்கியம் சொன்னான்: அல்லாஹுவிற்காக அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்யுங்கள் என்று உங்களை அழைக்கப்பட்டால் உங்களில் சில பேர் கஞ்சத்தனம் செய்கிறார்கள். யார் கஞ்சத்தனம் செய்கிறானோ அவன் தனக்குத்தானே கஞ்சத்தனம், தன்னுடைய நப்சுக்கு கஞ்சத்தனம் செய்து கொள்ளுகிறான். இறைவன் எப்போதும் தேவையற்றவன், நீங்கள் தான் இறைவனிடம் தேவையுடையவர்களாக இருக்கிறீர்கள் என்பது இன்றைக்கு ஓதப்பட்ட ஒரு வசனம். திருக்குர்ஆனின் வழிநெடுகிலும் கொடைத்தன்மையை பாராட்டி வசனங்களும் வருகிறது. கஞ்சத்தனத்தை இகழ்ந்து பேசுகிற வசனங்களும் வருகிறது. இதே கருத்து குர்ஆனின் நிறைய இடத்துல வருகிறது. சூரா இஸ்ராயில்ல ஒரு ஆயத்து, யாராவது உங்கள்கிட்ட வந்து கேட்டாங்கன்னா கையை கழுத்துல கட்டிக்கிட்டு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லாதீங்க. வலா தஜால் யதக மக்லூலத்தன் இலா உனுகிக், உங்க கையை வந்து கழுத்துல இப்படி கட்டிக்கிட்டு உட்காந்துக்காதீங்க. அதே சமயம் வலா தபசு தொஹா குல்லல் பஸ்து, சும்மா வாரி கொடுக்குறேங்கிற பேர்ல உங்களுக்கே இல்லாத அளவுக்கு பூராத்தையும் வாரி இறைக்கவும் செய்யாதீங்க. செலவு செய்வதில் நடுநிலை வேண்டும், தர்மம் செய்வதிலும் நடுநிலை வேண்டும்.
கொடைவள்ளல்கள் பாராட்டப்படுகிறார்கள், கஞ்சர்கள் இகழப்படுகிறார்கள். கஞ்சத்தனம் குறித்து அதனுடைய கேவலத்தை குறித்து வந்திருக்கக்கூடிய ஹதீசுகள் நிறைய. பொதுவாக கொடைத்தன்மைங்கிறது அரபுகளிடத்துல ஆக பெரிய பதவி. அறியாமை காலத்தில் ஷரியத்தெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே ஊருக்கு தலைவர் யாரு அப்படின்னா ஊர்ல அதிகமாக கொடை கொடுப்பவர். இறந்து போனதற்கு பிறகு பல நாட்கள் ஒப்பாரி நடக்குமாம். யாருக்கு? கொடைத்தன்மையில் அந்த ஊர்ல பிரபலமா இருந்தவங்களுக்கு. தலைமைத்துவம் என்பது யாருக்கு தரப்பட வேண்டும்? யாரை ஊர் தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டும்? அதிக கொடைத்தன்மை உள்ளவர்கள். அவ்வப்போது வீட்டிலே ஒரு தீப்பந்தம் வைப்பார்கள். நீங்கள் உணவுக்கு எங்கள் வீட்டுக்கு வரலாம் என்று அர்த்தம். நாள் கணக்கில் மாத கணக்கில் அப்படி தீப்பந்தம் வைத்த வீடுகள் எல்லாம் உண்டு. சில பேருக்கு அந்த காலத்துல பட்டமே உண்டு, கசீரூர் ரமாத் அப்படின்னு சொல்லி, அதிக சாம்பல் உடையவர் அப்படின்னு அர்த்தம். இது என்ன அதிக சாம்பல் உள்ளவர்? அரபு கவிதைகள்ல இந்த வார்த்தை ரொம்ப அதிகமா வரும், அதிக சாம்பல் உள்ளவர். என்ன அப்படின்னா, அவர் வீட்டுல எப்பவுமே அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், யாருக்காவது ஆக்கிட்டே இருப்பாங்க. தொடர்ந்து அடுப்பு எரிவதால் சாம்பல் அதிகம். சாம்பல் அதிகமானவர் என்பது அவர் கொடையாளி என்பதற்கான ஒரு இலக்கிய சொல் அது. சாம்பல் அதிகமானவர்கள் நிறைய பேர் இருந்தார்கள். எனவே தலைமைத்துவம் என்பது யார் என்றால் அதிக கொடை கொடுப்பவர். அடுத்து கஞ்சத்தனம், இதற்கு நேர் மாற்றம். சமூகத்துல மரியாதை இல்லை, கஞ்சத்தனம் வருக. ஒரு நல்ல கஞ்சன்னு சொன்னா அவன் பக்கத்துல சபையில உட்கார மாட்டாங்க. அரபுகள்கிட்ட அந்த பழக்கம் இருந்தது, பக்கத்துல உட்கார மாட்டாங்க. ஏன்னா கஞ்சத்தனம் கூட இருக்கிறவனு தொத்திக்கும். கஞ்சத்தனம் வாரிசுகளுக்கு வரும். ஒரு தந்தை கஞ்சனா இருக்காருன்னு வைங்களேன், மகன் கொடையாளியா இருக்கிறது ரொம்ப ரேர். கஞ்சத்தனம் என்பது வாரிசுகளிடத்திலேயும் தந்தையிடமிருந்து அப்படியே வந்துவிடும் இருக்கு. இதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅபாவிலே வைத்து துவா செய்திருக்கிறார்கள், யாரெல்லாம் என்னை கஞ்சத்தனத்தை விட்டும் காப்பாத்து. சரி, ஏன் இப்படி இந்த கஞ்சத்தனம் இழிவாக பேசப்படுகிறது அப்படின்னா, அல்லாஹ் மேல அவனுக்கு நல்ல எண்ணம் இல்லை, செலவழிச்சா தீந்து போயிடும், ஆண்டவன் தரமாட்டான். அல்லாஹ் மேல நல்ல எண்ணம் உள்ளவன் கஞ்சத்தனம் செய்ய மாட்டான். சில பேர் அவனும் கஞ்சத்தனம், அதாவது அவனுக்கு அவன் மேலேயே கஞ்சத்தனம். இன்னைக்கு வந்த வசனம் அந்த பைன்னமா எபுஹலு அன் நப்சி, தனக்குத்தானே கஞ்சத்தனம் செய்கிறான். நல்ல ட்ரெஸ் போட மாட்டார் இருந்தாலும், தான் மக்களுக்கு மனைவிக்கு செலவுக்கும் கொடுக்க மாட்டார் இருந்தாலும், இந்த மாதிரி விஷயத்துல தன்னுடைய கண்ட்ரோல்ல கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கிற மனைவி மக்களுக்கெல்லாம் கஞ்சத்தனம் செய்பவன், தன்னுடைய ஆடை தன்னுடைய செலவினத்திலெல்லாம் கஞ்சத்தனம் செய்பவன், மொத்தத்தில் எல்லோரிடத்திலேயும் இழிவுக்குரியவனாக அன்றைய சமூகத்தில் கருதப்பட்டான். கொடையாளிகள் காலம் கடந்து பேசப்படுகிறார்கள். இன்னைக்கு 1500 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் ஹாத்தம் தாய்ங்கிறவர். இன்னைக்கு வரைக்கும் அவரை தான் கொடையாளியாக சொல்லுகிறார்கள். அரபு கிதாபுகள் அத்தனையில எடுத்தாலும், அரபு உலகத்துல எடுத்தாலும், சும்மா பேச்சுக்கு பேச்சு இவர் பெரிய ஹாத்தம் தாய் அப்படிம்பாங்க. ஏதாவது ஒருத்தர் வாரி வழங்கினார்னா ஹாத்தம் தாய் அவ்வளவு ஃபேமஸ். ஹாத்தம் தாய் ரசூலுல்லாவை பார்க்கவில்லை, ரசூலுல்லாவுடைய காலத்துக்கு முன்னாடி உள்ளவர். அவர் வாழ்ந்த ஊரில பஞ்சம், வீட்டுல ஒண்ணும் இல்லை. ஹாத்தம் தாயினுடைய மனைவி, மக்கள், குழந்தைகளை எல்லாம் வந்து சாப்பிடாம சும்மா அப்படியே விளையாட்டு காட்டி தூங்க வைக்கிறாங்க எல்லாத்தையும். ஊர் முழுக்க பஞ்சம், யாரிடத்திலும் ஒண்ணும் இல்லை. இரவு மனைவி தூங்கி விட்டார், மக்களும் தூங்கி விட்டார்கள். ஹாத்தம் தாய் இவ்வளவு கடுமையாக இந்த ஊருக்கு பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறதேன்னு யோசிச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு. ஹாத்தம் தாயிட்டையும் ஒண்ணும் இல்லை. கொஞ்ச நேரத்துல ஒரு 2-3 குழந்தைகளோட ஒரு தாய் அந்த ஹாத்தமுடைய வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்று ஏதாவது சாப்பிட கொடுங்கன்னு கேட்குது. எனக்கு மட்டுமல்ல, என் குழந்தைகளுக்காவது வேணும், ஏதாவது சாப்பிட கொடுங்க. ஹாத்தம் தாய் வீட்டுக்கு போனா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு எனக்கு சொல்லி அனுப்புனாங்கன்ட்டு வந்து நிற்கிது அந்த அம்மா. கொஞ்ச நேரம் யோசிச்சவரும் ஒண்ணுமே இல்லை இப்போதைக்கு அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு. அவர்கிட்ட உள்ள ஒன்னே ஒண்ணு அவருடைய வாகனம், அவருடைய ஒட்டகம். நேரா போனாரு, அதை எடுத்து அறுத்தார். ஒட்டகத்தை அறுத்துட்டு தீயை மூட்டினார். மூட்டி ஒட்டகத்தினுடைய இறைச்சியை சமைக்க ஆரம்பிச்சார். சமைக்க ஆரம்பிச்சுட்டு தீப்பந்தத்தை எடுத்து வீட்டுக்கு மேல வச்சுட்டாரு. ஊர்ல உள்ளவங்க எல்லாம் வாங்கன்னு. அந்த மிட் நைட்ல அந்த ஊர் முழுக்க அங்க வந்தது. ஊர்ல உள்ள எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லா வீடுகளும் ஏதோ திருவிழா மாதிரி பெருநாள் மாதிரி ஆயிடுச்சு அன்னைக்கு நைட்டு. ஆத்தம் தாய் தன்னுடைய வாகனத்தை, தன்னுடைய ஒட்டகத்தை அறுத்து விரிஞ்சு வச்சிருக்காரு. ஒட்டகத்தினுடைய இறைச்சி, சதை, எலும்பு, காலு வரைக்கும் காலையில ஃபஜ்ர்ல எதுவுமே பாக்கி இல்லை. எல்லாத்தையும் எல்லாரும் சாப்பிட்டு முடித்து விட்டாங்க. ஒரு துண்டு கூட ஹாத்தம் தாய் சாப்பிடலை. ஹாத்தம் தாயினுடைய கொடைத்தன்மையை அவ்வளவு பெருசா எழுதுவாங்க. ரசூலுல்லாவுடைய காலத்துல அவர் வாழலை. ஆனா அவர் வஃபாத்தானதுக்கு அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபையில அவர் பேசப்பட்டார். ஹாத்தம் தாய் அப்படின்னு சொன்னா ரசூலுல்லாவும் சொல்லுவாங்க. அவர் மிகப்பெரிய கொடையாளிம்பாங்க. அவருடைய மக தான் சஃபானா அப்படிங்கிறவங்க. சஃபானா islam த்தில சேர்ந்தவர்கள். அந்த சஃபானா ஒரு தடவை கைதியா பிடிக்கப்பட்டு கைதியாக கொண்டு வந்து அவர்களை பிடித்து வைத்திருந்தார்கள் சஹாபாக்கள். அப்ப சஃபானா வந்து ரசூலுல்லாவிடத்துல சொன்னது, என் தந்தை ஹாத்தம் தாய் ஊரில் உள்ளவர்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கியவர், நீங்க அவருடைய நற்பெயருக்காகவாவது நீங்கள் எனக்கு விடுதலை தர வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹல்லூஹா ஃபஇன்ன அபாஹா கான மகாரிமல் அக்லாக். எப்பா இந்த அம்மாவை சஃபானாவை ரிலீஸ் பண்ணுங்க, அவங்களுடைய தந்தை ஆகப்பெரிய கொடையாளியாக இருந்தார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க தந்தையை பாராட்டிய ஹதீஸுகள்லாம் இருக்கு. கொடை கொடுத்தவர்களும் பாராட்டப்பட்டிருப்பது, கஞ்சத்தனம் உள்ளவர்கள் இகழப்பட்டிருப்பது எக்கச்சக்கமான நிகழ்ச்சிகள் இஸ்லாமிய வரலாறுகள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதர முறை வேணும். அலி ரலியல்லாஹுடைய கூட பிறந்த சகோதரர் ஒருத்தர் பேர் ஜாஃபர். ஜாஃபர் ரலியல்லாஹுடைய மகன் அப்துல்லா உடம்பு சரியில்லாம படுத்திருக்காரு மதீனாவில். யாருமே பார்க்க வரல. நிறைய பேர் என்ன நோய்வாய்ப்பட்டா விசாரிக்கிறதுக்கு நிறைய வருவாங்களே, யாருமே வரலையே என்னை பார்க்கறதுக்கு, நல்லா தானே வாழ்ந்திருக்கேன் நான், உடம்பு சரியில்லாம படுக்கிறப்ப யாரும் வரலைன்னா சரியில்லையா அது, அப்போ நம்ம நடவடிக்கை சரியில்லையில. இப்போ கூப்பிட்டு பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட கேட்டார், ஏன் என்னை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வரல? அவங்க சொன்னாங்க, ஊர்ல எல்லாரும் உங்கள்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க, இப்போ நீங்க உடம்பு சரியில்லாம படுத்திருக்கிறீங்க, யாரு வந்து உடம்பு சரியில்லாம விசாரிக்க வந்தாலும் பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது, நீங்க கேட்கலன்னாலும் முகத்துல முழிக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குது, அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வரல. அப்துல்லா இப்னு ஜாஃபர் இப்னு அபி தாலிப். அப்போ அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஊர்ல ஒரு தண்டோரா போடு, எங்கிட்ட கடன் வாங்கின எல்லாத்தையும் நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்லு, யாரும் கடனை திருப்பி தர வேண்டாம், எல்லாத்தையும் மன்னிச்சிட்டேன்னு சொல்லு, அதுக்காக சந்திக்கிறதையெல்லாம் நிறுத்திக்க வேணாம்னு சொல்லு, நோய்வாய்ப்பட்டிருக்கிறவனை பார்க்க கூட வரலைங்கிற அளவுக்கா வந்து இவங்களை இதாயிடுச்சு. போய் எல்லா பக்கம் அறிவிப்பு செஞ்சாங்க, அப்துல்லா இப்னு ஜாஃபருக்கு தர வேண்டிய கடன் பூரா இல்லை அப்படின்னு. மறுநாள் அவங்க வீட்டுல நுழைய முடியாத அளவுக்கு கூட்டம், அவ்வளோ பேரும் போய் நிற்கிறாங்க. ஒரு மனிதன் வாரி வழங்குகிற தன்மையில் வரலாற்றில் இடம்பெறது பெரிய விஷயம். அதுல குறிப்பா கஞ்சத்தனம் உள்ளவன் அவன் அவனுக்கு கஞ்சத்தனம் செய்து கொள்ளுகிறான், அவன் மனைவி மக்களுக்கு கஞ்சத்தனம் செய்து கொள்ளுகிறான். குறிப்பாக அவனுக்கு அல்லாஹுவின் மீது நல்ல எண்ணம் இல்லை.
ஏன்னா கொடுத்தா இது வராது, காலியா போயிடும், அதுக்கப்புறம் நம்ம காசு இல்லாம உட்காந்துக்குவோம். இதுதான் ஒரு கஞ்சனுடைய அவனுடைய கான்செப்ட். இப்போ கொடுத்து காலியாகி உட்காந்துக்குவோம்னா நீ அல்லாவை நம்பலைன்னு அர்த்தம், அல்லாஹ் கொடுப்பான்னு உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். கஞ்சன் இகழப்படுவதற்கு முதல் காரணம் அதுதான். அதாவது வரம்பு மீறி செலவு செய்யறது வேற, அதை மார்க்க ஏத்துக்கல. இங்க ரெண்டு வார்த்தை தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, ஊதாரித்தனம் ஒண்ணு, உலோபித்தனம் ஒண்ணு. ஊதாரித்தனம்னா சும்மா பாரி கண்டபடி இறைக்கிறது, அர்த்தம் இல்லாம செலவு செய்யறது, ஆடம்பரத்துக்கு அனாவசியத்துக்கெல்லாம், இதுக்கெல்லாம் பேரு ஊதாரித்தனம். இன்னொரு வார்த்தை இருக்கு உலோபித்தனம். உலோபித்தனம்னா என்ன தெரியுமா? எதுக்கு செலவழிக்கணுமோ அதுக்கு கூட செலவழிக்காம ஒருத்தன் இருந்தா அவனுக்கு பேரு உலோபி, அவனுக்கு பேரு கஞ்சன். நீ மனைவிக்கு கொடுத்தாகணும், நீ மக்களுக்கு கொடுத்தாகணும், அவங்களுடைய ஆடம்பரத்துக்கு இல்லைன்னாலும் அவங்க அவசியத்துக்கெல்லாம் கொடுத்தாலுமல்ல, அவசியத்துக்கு கூட கொடுக்காம ஒருத்தன் இழுத்து பிடிச்சி வச்சிருந்தான்னா அவனுக்கு பேரு உலோபின்னு அர்த்தம். இந்த ஆயத்துல இன்னைக்கு ஓதுன ஆயத்துல வந்ததாதான் செலவழியுங்கள் என்று கூப்பிட்டால் ஃபமின்கும் மையபுகல், உங்களிலே சில பேர் கஞ்சத்தனம் செய்கிறார்கள். யார் கஞ்சத்தனம் செய்கிறானோ அவன் உணர்ந்து கொள்ளட்டும். ஃபஇன்னமா யப்கலு அன் நஃப்சி, நீ உனக்கு நீயே கஞ்சத்தனம் செஞ்சுக்கிற. வல்லாஹுல் கனிய்யு வ அன்துமுல் ஃபுகரா, அல்லாஹ் எப்போதும் செல்வந்தன், நீங்கள் எப்போதும் தேவையுடையவர்கள் சொல்லிட்டு அதோட அந்த சூரா முடியுது. என்ன வார்த்தையில தெரியுமா? நீ செலவழிப்பதற்கு மறுத்தால் ஃபைந்த தவல்லவ், உங்களை போக்கிவிட்டு வேறு ஒரு கூட்டத்தை அல்லாஹ் அந்த இடத்திற்கு கொண்டு வர முடியும். அதாவது நீ செலவழிக்கல, செலவழிக்கிற மாதிரி ஒருத்தன்ட்ட ஆண்டவன் கொடுக்க முடியும். உன் இடத்துல அவனை ரீப்ளேஸ்மெண்ட் கொண்டு வந்து இன்னொருத்தரை உட்கார வைக்க முடியும். கஞ்சர்களுக்கான, கஞ்சத்தனம் செய்பவர்களுக்கான எச்சரிக்கை. காபத்துல்லாவுடைய தவாஃபை முடிச்சுட்டு கேட்டாங்க, யா அல்லாஹ் கஞ்சத்தனம் செய்வதை விட்டும் கஞ்சத்தனத்தை விட்டும் யா அல்லாஹ் என்னை காப்பாற்றுவிடும். மினல் புகல் வல் அஜிஸ்னு வருது, இயலாமையை விட்டும் கஞ்சத்தனத்தை விட்டும் என்னை காப்பாற்றுங்கள். சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, சாப்பாட்டு கையில காக்கா கூட விரட்ட மாட்டாங்க, ஏன்னா ரெண்டு பருக்க போயிடும். சில பேர் வந்து வரலாறுல படிச்சு பார்த்தா சிரிப்பா வருது, அவங்களுடைய கொள்கையே அப்படி இருந்திருக்கு. ஒருத்தர் இருந்தார், அபுல் அஸ்வத் அத்துவலி அப்படின்னு ஒருத்தர்.
ஒரு மார்க்க அறிஞர்கள்ட்ட என்ன ஃபேமஸ்ன்னா, அரபு இலக்கியத்துல கிங் அவர். பயங்கரமான அரபு இலக்கண இலக்கியம், இந்த கிராமருங்கிறாங்கல்ல, தன்னிகரற்ற பெரிய ஆளு. சில பெரிய ஆளா இருந்தாலும் சின்னதா ஏதாவது குறை இருக்கும். இந்த குறை இருந்துச்சு. என்னன்னா கஞ்சத்தனம். கஞ்சத்தனம்னா பரவாயில்ல, கஞ்சத்தனத்தை அவர் கொள்கையா வச்சிருந்தார். என்ன கொள்கைன்னா, ஏழைகளுக்கு கொடுக்காதீங்க, எல்லாத்தையும் சொல்றது அவர், கொடுக்காதீங்க. உலவு அலிமல்லாஹு ஃபீஹிம் ஹைரன் லா அஅதா, அவங்கள்ட்ட ஏதாவது நன்மை இருக்குன்னு அல்லாஹ் தெரிஞ்சிருந்தா அல்லாவா கொடுத்துருப்பாங்கல்ல, நீங்க கொடுக்காதீங்க. முசாஃபிர்கள்ட்ட கொடுக்க கூடாதான். ஏன்னா அவன் நல்லவனா இருந்திருந்தா அல்லாவே கொடுத்துருப்பான்ல, நீங்க கொடுக்காதீங்க. யாருக்கும் மனுஷன் மௌத்தா போற வரையும் ஒரு பைசா கொடுத்ததில்லை, ஒரு பருக்க கொடுத்ததில்லை. சாப்பிட்றப்ப வந்தாலும் துரத்தி விட்டுருவார். ஒரு ஆள் முடிவு பண்ணியே போனாராம். அவர் சாப்பிட்டு இருக்கிறப்போ பெரிய தட்டு ஃபுல்லா எல்லாம் வச்சிருக்கு, நிறைய ஐட்டம் இருக்கு, நடுவுல ரொட்டி, உட்காந்து சாப்பிட்டு இருந்தாரு. வந்துட்டான் ஒரு ஆளு. அந்த ஆளு வந்திருக்கிற முடிவு என்ன தெரியுமா? இந்த ஆளு கூட எப்படியாவது இன்னைக்கு உட்காந்து சாப்பிடுங்க, பாத்திரலாம், பேச்சு கொடுப்போம் அப்படின்னு. இவர் வந்து கொள்கை முடிவு, கொடுக்கக்கூடாதுங்கிறது. சும்மா இப்ப இல்லை அப்படிங்கிறதுனால எல்லாம் இல்லை, கொடுக்கக்கூடாதுங்கிறது அவருடைய முடிவாகும். இதுக்கு ஆகப்பெரிய ஆலிம், ஆலிம்னா இந்த அரபு இலக்கண இலக்கியத்துல பயங்கரமான வேலை செஞ்சிருக்காரு அவர். கவிஞர்கள்லாம் தூக்கி வச்சு கொண்டாடுற ஆள் அபுல் அஸ்வது தோலி. அவர் வந்தாலும் மெதுவா பேச்சு கொடுக்கறதுக்காக வர்ற வழியில உங்க குடும்பத்தை பார்த்தேன் அப்படின்னாரு அவர். இந்த மாதிரி பேசுவோம், பேசுனா அப்புறம் வாங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு சொல்லுவாருன்னு நினப்பு. வர்றப்போ உங்க குடும்பத்தை பார்த்தேன், அம்மா நான் அங்கதான் விட்டுட்டு வந்தேன். இவரு என்னமாவது சொல்லி உள்ள வரலான்னு அவரு என்ன சொன்னாலும் அவனை தட்டுக்கு மட்டும் விட்டுறக்கூடாதுன்னு இவரு குடும்பத்தை அங்கதான் விட்டு வந்தேன். உங்க மனைவியை பார்த்தேன், அம்மா அதுவும் அங்கதான் இருந்தது. உங்க மனைவி கர்ப்பமா இருக்கிறாங்க, என்ன கர்ப்பமா தான் விட்டுட்டு வந்தேன். திரும்ப அடுத்தடுத்து ஒவ்வொன்றா வர்றாரு. விஷயம் தெரியுமா? இப்ப வர்றப்பதான் தெரிஞ்சது குழந்தை பிறந்துருச்சு. கர்ப்பமா இருந்தா குழந்தை பிறகுதான் செய்யும். இப்படி போகுது. குழந்தை பிறந்தது, ரெண்டு குழந்தை, ரெட்டை குழந்தை பிறந்திருக்குது, ரெண்டும் ஆணு. அவங்க அம்மாவும் அப்படித்தான் பெத்தா, அதனால அதுவும் அப்படித்தான் பிறக்கும். மாமியாவை சொல்றாரு, மாமியாவுக்கு ரெண்டு தான் பிறந்துச்சு, இதுக்கு அப்படிதான் ரெண்டு தான். அதுல ஒண்ணு மவுத்து, ஒரு குழந்தை மௌத்தா நல்லதுதான், ரெண்டு குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாது அவனால, இப்படி ஓடுது. என்ன சொன்னான், அந்த இன்னொன்னு மௌத்தா போச்சு, சகோதரன் போனதுல அவனும் போயிருப்பான். பேசிக்கிட்டே இருக்காரு. இந்த ஆளு வான்னு உள்ள கூப்பிடுற ஐடியாலே இல்லை, அந்த ஆளும் விடுற ஐடியால இல்லை, சகோதரன் போனதுல அவனும் போயிருப்பான் இப்படி சொல்லிட்டாரு. கடைசியா கேட்டாரு, உங்க உணவு ரொம்ப ருசியா இருக்குமாமே, அதனாலதான் தனியா சாப்பிடுறேன். அதாவது உணவு தட்டுக்குள்ள எப்படியாவது போயிடலான்னு அவர் பாக்குறாரு. இவர் எந்த வகையிலையும் உணவுக்கு வந்து உள்ள கூப்பிடுற மாதிரி இல்லை. அரபுகள்கிட்ட வந்து பெரிய ஆளுகளா இருப்பாங்க, ஆனா கஞ்சத்தனம் உள்ள வந்துடும். என்ன தெரியுமா, சமூகத்துல மரியாதையை இழந்து விடுவார்கள். இன்றைக்கு 2-3 வசனங்கள் இந்த மாதிரி வந்தது. கடைசியா சூரத்து முஹம்மதுனுடைய லாஸ்ட் வசனம், செலவழியுங்கள் என்று அழைப்பு கொடுக்கப்பட்டால் உங்களிடத்திலே கஞ்சத்தனம் செய்கிறார்கள். பமின்கும் மையபுகல் ஃபமையபுகல் ஃபஇன்னமா யப்கலு அன் நஃப்ஸிஹி. கஞ்சன் அவன் அவனுக்கே கஞ்சத்தனம் செய்து கொள்ளுகிறான். மறுமையில சதைகள் குறை. செலவழியுங்கள் என்று அழைப்பு கொடுக்கப்பட்டால் உங்களிடத்திலே கஞ்சத்தனம் செய்கிறார்கள். பமின்கும் மையபுகல் ஃபமையபுகல் ஃபஇன்னமா யப்கலு அன் நஃப்ஸிஹி. கஞ்சன் அவன் அவனுக்கே கஞ்சத்தனம் செய்து கொள்ளுகிறான். மறுமையில சதைகள் குறைவாக இருப்பாங்களாம். சதை குறைவா, அங்கங்க திடீர் திடீர்னு சதை கம்மியா இருந்தா அந்த உடம்பு எப்படி அசிங்கமா இருக்கும், எந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து கஞ்சத்தனத்தினுடைய பல்வேறு விதமான இகழ்ச்சி. மறுபக்கம் சாம்பல் அதிகம் உடையவர்கள், கொடைத்தன்மை உடையவர்கள், ஊர் தலைவர்களாக இருக்கிறவங்களே யாருன்னா அரபுகள் தேர்ந்தெடுக்கிறப்போ சிறந்த கொடையாளர்களை தான் தேர்ந்தெடுப்பார்களாம். எனவே அல்லாஹ் சொல்லுவது போல என்னிடத்தில் ஒண்ணும் இல்லை என்று கழுத்திலே கை வைத்து கையை கட்டி கொள்ளவும் வேண்டாம். நான் தர்றம் பாருன்னு சொந்தமா ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு வாரி அரைக்கவும் வேண்டாம். செலவு செய்வதில் எப்போதும் நடுநிலை வேண்டும். ஆனா இதுக்கு விதி விலக்கா ஹாத்தம் தாய் போன்றவர்கள். ஹாத்தம் தாய் எல்லாம் சும்மா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு முன்னாடி சொல்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, அவங்களுடைய வீடும் சரி, தங்களுக்கு இல்லை என்ற போதும் கொடுப்பார்கள். இஃப்தாருக்கு முன்னாடி கடைசியா இருந்தது ஒரு பேரிச்சம்பழம், ஒரு தாய் ரெண்டு குழந்தை, ரெண்டு பெண் குழந்தை. ஐஷா அம்மா சதக்கா செய்து விடுவார்கள். நீ கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய தடவை. வாங்கி அந்த தாய் அதை ரெண்டாக பிரித்து இந்த குழந்தைக்கும் அந்த குழந்தைக்கும் கொடுத்து விட்டு தான் பட்டினியோடு போவாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாயை பார்த்துட்டு ஆயிஷா அம்மா அழுதுருவாங்க.
வாங்கிட்டு பிள்ளைங்க ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்துட்டு அது பட்டினியோட போறத ரசூலுல்லாஹ் வந்த உடனே, வீட்டுக்கு வந்த உடனே ஃபர்ஸ்ட் அதை சொல்லுவாங்க. யாசகம் கேட்டு ஒரு பெண் வந்தது, ரெண்டு குழந்தைகளோடு வந்தது, இருக்கிற ஒரு பேரிச்சம்பழத்தை கொடுத்தேன், அதை ரெண்டையும் பிரிச்சு கொடுத்துட்டு தான் பட்டினியோடு போகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை பாராட்டி அது சொர்க்கவாசிகள்ல சேரும் அப்படிங்கிறதையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். இருக்கிறத பூரா ஒரு தடவை இஸ்லாமிய அறிஞர் ஆரிஃப் பில்லா ஒருத்தர்கிட்ட ரசூலுல்லாவுடைய கொடைத்தன்மையையும் ஆத்தம் தாயுடைய கொடைத்தன்மையையும் கம்பேர் பண்ணி பேசினாங்களாம். ஆத்தம் தாய் ரொம்ப கொடுத்துருவாரா, ரசூலுல்லா கொடுத்துருவாரா அப்படிங்கிற மாதிரி. அந்த ஹாத்தம் தாய்க்கு சப்போர்ட் பண்ணவர், அவரை தூக்கி வச்சு பேசினவர் சொன்னாராம், ஹாத்தம் தாய் எப்படி கொடுப்பார் தெரியுமா? அவர் வீட்டுக்கு 7 வாசல், இந்த வாசல் வழியா வந்தாலும் கொடுப்பாங்க, அவனே அங்க வாங்கிட்டு திரும்ப இந்த வாசல் வழியா வந்தாலும் கொடுப்பாரு, இந்த பக்கம் முன்னாடி வாசல் வழியா மூணாவது வந்தாலும் கொடுப்பாரு, 7 வாசல்ல 7 தடவை வந்தாலும் இல்லைன்னு சொல்லாம கொடுப்பாரு. அவர் தான் ஹாத்தம் தாய். உங்க ரசூல்லா அப்படி கொடுப்பாரான்னு கேட்டிருக்காரு. இவர் சொன்னாரா, எங்க ரசூலுல்லா ஒரு வாசல்ல ஒரு தடவை கொடுத்துட்டா அவன் ரெண்டாவது வாசலுக்கு வரவே மாட்டான், ஏன்னா இருக்கிறது பூராத்தையும் தூக்கி கொடுத்துருவாங்க. அவரு அங்க 7 வாசலுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் வச்சிருக்காரு. அடுத்த வாசலுக்கு வந்தா நாயகம் கொடுத்தால் நாயகத்தினுடைய தர்மம் சம்பந்தமாக வருகிறது கர்ரீகில் முர்சலா, எப்படி வீசும் காற்றை போல தர்மம் செய்வார்கள். அதனால நல்ல பாதைகளில் அல்லாஹுவுக்காக என்று எப்போது அழைக்கப்பட்டாலும் நடுநிலையோடு கஞ்சத்தனம் காட்டாமல் செலவு செய்யப்பட வேண்டும் என்பதை இந்த ஆயத்து வலியுறுத்துகிறது. துவா செய்வோம் அல்லாஹுவிடத்தில் உயர்ந்த நற்குணங்களை நமதாக்கி கொள்ளவும் தீய கெட்ட குணங்களை விட்டும் நாம் பாதுகாப்பு பெறவும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருகூஅனா வ சுஜூதனா வ ததர்ருஅனா வ தகஷ்ஷுஅனா வ தம்மிம் தக்ஸீர அஅமாலினா யா ரப்பல் ஆலமீன். வஸல்லி வஸல்லிம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரியவர்களே, பிறை 21 மூன்றாவது பத்தினுடைய ஃபர்ஸ்ட் நைட்டு ஏற்கனவே நம்ம அறிவித்த பிரகாரம் இன்ஷா அல்லாஹ் 1 மணிக்கு கியாமுல் லைல் தொழுகை இங்கே ஆரம்பமாகும். வாய்ப்புள்ளவர்கள் இதில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கொஞ்சம் சஹர் இஃப்தாருடைய டைமிங் எல்லாம் மாறுது, கொஞ்சம் கவனத்தில் வையுங்கள். 4:51க்கு பாங்கு சொல்லுவாங்க, 5:10க்கு இன்ஷா அல்லாஹ் இகாமத்து நடைபெறும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.